என்ன கொடுக்குறீங்கம்மா?
ஸ்வீட் கொடுக்குறோம்மா.
ஸ்வீட் கொடுக்குறீங்களா? என்னென்ன ஸ்வீட்லாம் இருக்குது?
பாருங்க.
பிஸ்கட்டு, தேன் மிட்டாயி,
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
சாக்லேட் இருக்குது. இந்த
கடல மிட்டாய், பாதுஷா,
போதுஷோ,
ஓரியோ சாக்லேட்டு. வாங்கம்மா. ம், ஸ்வீட் கொடுக்கையில எடுமா.
ஆ எடுத்துட்டேம்மா எடுத்துட்டேம்மா. அப்படியே நம்ம சாப்பாடு போய் பார்க்கலாம், என்னென்ன சாப்பாடெல்லாம் இருக்குது, பௌர்ணமிக்கு என்ன சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்கன்ட்டு.
சாப்பாடு போடுவீங்களா?
புளியோதரை, லெமன், சாம்பார்.
சாப்பிடுங்க.
ம் ஓகே.
கையை வச்சிருப்பா.
இந்த பைக்கில் வைங்க.
எப்போவுமே பௌர்ணமிக்கு வந்து கிரிவல சாப்பாடு கொடுப்பாங்க. பாபாஜி ஆசிரமத்துலேருந்து சிவன் கோயிலுக்கு கிரிவலம் வர மக்களுக்கு அன்னதான சாப்பாடு. ம் ம் ஆசிரமத்தோட என்ட்ரி. காலையிலே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் எடுக்க முடியல. ஈவினிங் டைமில் கிரிவலத்துக்கு சாப்பாடு கொடுக்கும்போது எடுக்கலான்ட்டு. ஆசிரமத்தை சுற்றி இயற்கை சூழல்லாம் செம்மையாக இருக்கும். அடுத்த பௌர்ணமி வந்து திருக்கார்த்திகை. நம்ம திருவண்ணாமலை தெய்வம் மாதிரி ஏற்றி செம்மையாக சாப்பாடெல்லாம் போட்டு பசங்களுக்கு இவ்வளோ அருமையாக இருக்கும். முடிஞ்சால் கண்டிப்பாக திருக்கார்த்திகைக்கு வந்து தீபம் ஏற்றுறத பாருங்கள்.
எவ்வளவோ பேர் வந்து வெளியில் போய் டாக்டர்கிட்டலாம் பார்த்துட்டு அவங்களுக்கு தீர முடியாத பிரச்சனையும் சரி, உடம்பு ரீதியான பிரச்சனையும் சரி, குடும்ப ரீதியான பிரச்சனையும் சரி, பாபாஜிகிட்ட வந்து நிறைய பேருக்கு சரியாயிருக்கு. இந்த குட்டி வேண்டை பாருங்கள், ஆசிரமத்துக்கு வரவர் ரெகுலராக அவர். அதனால் நீங்களும் வந்து பாபாஜிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி உங்கள் உடல் பிரச்சனையும் சரி, மன ரீதியான பிரச்சனைகளையும் சரி பாபாஜிகிட்ட சொல்லி அதுக்கான தீர்வை வாங்கிக்கிறங்க. கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் நிறைய நல்லது நடந்திருக்கு. பாபாஜிகிட்ட வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், என்னோடய பிரச்சனைகள், குடும்ப ரீதியான பிரச்சனையும் சரி, மன ரீதியாக உடம்பு ரீதியான பிரச்சனையும் சரி, ஏகப்பட்டது எனக்கு நிறைய சால்வ் ஆகிருக்கு. நீங்களும் வந்து அதில் பலன் அடைஞ்சுக்கிறணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆசிரமத்துக்கு வாங்க. பாபாஜி ஆசிரமத்தை பொறுத்தளவில் எல்லா மக்களுமே சரிசமம் தான் இங்கே. பாபாஜிகிட்ட வந்து உங்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு போங்க. பாபாஜிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்கள் பிரச்சனைகள்லாம் கூடிய சீக்கிரமே தீர்வு கிடைக்கும். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். காலையில் ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது. ஈவினிங் டைம்னால் கூட்டம்லாம் கம்மியாயிடுச்சு. இவங்க பூராமே நம்ம ஆசிரம மெம்பர்ஸ்.
ஏங்க எஸ்எம் கொடுக்குற டக்குன்னு வாங்கிங்க, கோவப்பட்டுருவாரு இல்லைன்னா. நன்றி. எஸ்எம் கொடுக்குறத டக்குன்னு.
அண்ணா
ஹாய் சட்டஸ் எடுக்கிறாரு.
அண்ணா இல்லைண்ணா, கிரிவலம் முடிச்சுட்டு போவா.
நான் கிளம்பிட்டேன்.
வீடியோக்கு ஒரு ஹாய்.
எப்படி? ஆனா சட்டஸ் போடுறதில்ல.
என்ன சொல்றாரு, என்ன வயசாரு வீட்டுக்காரமா ரெண்டு பேர் போட்டாங்க.
வராது.
கிச்சன் சாப்பாடெல்லாம் ஆசிரம அதிகள் வந்து ஜென்ஸு தான் சமைப்பாங்க, லேடிஸ்க்கு அலோடு கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் ஒரு அக்கா வந்து சமையல் சமையலோட வருவாங்க. அந்த அக்கா தான்.
இந்த போடு கட்டிக்கிறவா?
கிளம்பியாச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆசிரம நிகழ்வுகள் வந்து அப்பப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.